Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் பிரிட்டனை வந்தடைந்தன. ரஷ்யாவினுடைய மிரட்டல் எந்த நேரமும் ஆபத்து வரலாம் என்று முன் எச்சரிக்கையாக வந்திறங்கி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிற்கு பின்னதாக முதல் தடவையாக வந்திருக்கின்றது. பதினாறாம் திகதி ஜூலை மாதம் லகன்கேத் பிரிட்டன் விமான நிலையத்தில் இவைகள் வந்து இறக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் தகவல் வெளிவந்திருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்து ப்ளூம்பெர்க் பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. நாங்கள் போருக்கு தயார், ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் ஒன்றாகவே தனிக்கு தனி நேருக்கு நேர் சந்திப்பதற்கு தயார் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் விட்டிருக்கும் சவாலும், அமெரிக்க அதிபர் பத்திலிருந்து பன்னிரண்டு நாட்களுக்கு உள்ளாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்று ரஷ்ய அதிபருக்கு விட்டிருக்கும் எச்சரிக்கையும், ரஷ்ய அதிபர் எங்கே என்று தெரியாத நிலையும் இப்பொழுது இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் தலைமறைவாக இருந்து போரை முன்னகர்த்தினால் என்ன செய்வது? வேக வேகமான எச்சரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றியம் கடும் எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உள்ளக கட்டமைப்புகள், பாலங்கள், வீதிகள், ரயில்வே போக்குவரத்துகள், பிரதான ரயில்வே சந்திகள், எரிபொருள் கட்டமைப்புகள் இடங்கள் யாவற்றையும் பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் போதியதாக இல்லை இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவற்றை பாதுகாப்பதற்கு பதினேழு பில்லியன் யூரோக்கள் ஒதுக்கப்பட்டதாகவும், ஆனால் பரந்துபட்ட ஐரோப்பா கண்டத்தில் பெருந்தொகையான படைகளும் கருவிகளும் இல்லை, சகல இடங்களையும் பாதுகாப்பதற்குரிய படைபலம் போதியதாக இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பைனான்சியல் டைம்ஸில் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் போர் அச்சம் நிலவுகின்றது போலவே ரஷ்யாவிலும் பதட்டமான போர்க்காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம் அமெரிக்காவுடன் என்று கோடி காட்டியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜியாய் லவ்ரோவ் விடுத்த கடும் எச்சரிக்கை, அனைவருடனும் தனித்து நின்று போர் புரிய தயார் என்று ரஷ்யா கூறியிருப்பது ரஷ்யாவின் பின்னால் இருக்கின்ற பாரிய பலத்தின் அடிப்படையில் தான் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இனிமேலும் அமைதியாக இருக்க முடியாது என்று ஐரோப்பா, பிரிட்டன் தயாராகி கொண்டிருக்கின்ற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற வேளையிலே டொனால்ட் ட்ரம்பினுடைய எச்சரிக்கை ரஷ்யாவிலும் பலத்த அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பத்திலிருந்து பன்னிரண்டு நாட்களுக்கு உள்ளாக போரை நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யாவிற்கு கொடுத்திருக்கும் கால அவகாசம் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் வேறு ஏதோ இருக்கலாம் என்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றது. எனவே ரஷ்யாவிலும் மெல்லிய பதட்டம் நிலவுகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய செனட்டர் விளாடிமிர் சாபரோவ் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய காலத்தை குறுக்கி இருக்கின்ற தன்மை தங்களுக்கு புரிய முடிகின்றது. உக்ரைன் போரில் தோல்வியடைய போகின்றது, தாங்கள் வெற்றி படியில் நிற்கின்றோம். ஆகவேதான் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனை காப்பாற்றுவதற்கு உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்றார். முன்னர் ஐம்பது நாள் என்றவர் இப்பொழுது பத்து நாள் என்கின்றார். எனவே உக்ரைனினால் தாக்கு பிடிக்க முடியாது என்பது இதனுடைய கருத்து.
டொனால்ட் ட்ரம்ப் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கூறுவதானது தோல்விப்படியில் நிற்கின்ற ஒருவருடைய குரலாகவே நாங்கள் பார்க்கின்றோம் என்றும், ரஷ்யா தோல்விப்படியில் இல்லை என்றும் வெற்றி படியில் தான் நிற்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ரஷ்யாவினுடைய செனட்டர் மேலும் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் ஒரு தோல்வி படியில் நிற்கும் அணியின் தலைவனின் குரல் என்றும், ரஷ்யா ஒரு காலமும் தோல்வி படியில் நிற்காதென்றும், ரஷ்யா வெற்றி படியில் தான் நிற்கின்றது என்றும் கூறுகின்றார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றார், ரஷ்யா யுத்தத்தை உடன் நிறுத்தினால் தப்பி பிழைக்கும், இல்லையேல் ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் அமெரிக்காவிற்குள் வருகின்ற பொழுது நூறு வீத வரி கட்ட வேண்டும், இதில் சமரசம் கிடையாது என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இதனால் ரஷ்யாவினுடைய ஏற்றுமதிகள் அனைத்தும் அமெரிக்காவிற்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் தொலைபேசி வழியாக நல்லவன் போல நடித்து தன்னை ஏமாற்றி விட்டார் என்றும், அவருடைய ஏமாற்று நாடகத்தை இனியும் சகிக்க முடியாதென்றும், எனவேதான் பத்திலிருந்து பன்னிரண்டு நாட்கள் அவகாசம் என்று குறைக்கப்படுகின்றது. முன்னர் பதினான்காம் தேதி ஜூலை மாதம் ஐம்பது நாட்களுக்குள் அவகாசம் எடுத்து ரஷ்யா யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அதிரடியாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல ரஷ்யாவினுடைய வர்த்தக ஏடான கொமர்சன்ட் கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்ப் திடீரென பின்வாங்குவார், திடீரென தன் நிலைப்பாட்டை மாற்றுவார், சில சமயம் மிக மோசமாகவும் நடப்பார். இந்த மூன்று நிலையில் அவர் எதை கை கொள்ளப் போகின்றார், இப்பொழுது அவர் எதற்கு தயாராகி இருக்கின்றார் என்பது தெரியவில்லை. இது ஒரு குழப்பமான நிலைதான் என்று எழுதுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் வளமையாக இருப்பது போல வளவளா என்று இல்லாமல் காரசாரமாகத்தான் இருக்கின்றது, வித்தியாசமாகத்தான் இருக்கின்றது என்று அமெரிக்காவினுடைய செனட்டர் ஜீன் ஷகீன் தெரிவிக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொன்னது போல செய்ய வேண்டும். புட்டினுக்கு பன்னிரண்டு நாள் அவகாசம் கொடுத்தால் அதிலிருந்து எந்த மாற்று ஏற்பாடும் இனி செய்தல் கூடாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் முன்னைய காலத்தை போல் இல்லாமல் இப்பொழுது வித்தியாசமாக இருக்கின்றது என்று கூறினாலும் அது செயலில் வந்தால் தான் நம்ப முடியும் என்றும் அவர் கூறுகின்றார். உக்ரைனை பொறுத்தவரையிலும் டொனால்ட் ட்ரம்பை வரவேற்றாலும் கூட பத்து பன்னிரண்டு நாள் அவகாசத்தில் சரியாக மணி அடித்தது போல டொனால்ட் ட்ரம்ப் நிற்பாட்டுவார் என்பதில் அவர்களுக்கு மெல்லிய சந்தேகம் உண்டு. அதற்கு அருகில் வர திடீரென அவர் வேறொரு விதமாக பல்டி அடித்தால் என்ன செய்வது, ஏதோ அவர் செய்வதை பொறுத்து தான் சகலதும் நடைபெறும் என்று காத்திருக்கின்றார்கள். இந்த நேரம் ரஷ்யா கூறுகின்றது, பேச்சுவார்த்தை எப்போது என்பதை யார் தீர்மானிப்பது? இந்த போரை தொடங்கிய நாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஓர் இலக்கு இருக்கின்றது. அந்த இலக்கை அடைந்த பின்னர் யுத்த நிறுத்தம் பற்றி அவர் பேசுவார், அதற்கு முன்னர் பேச வேண்டிய தேவையில்லை என்று ரஷ்யா கூறுகின்றது. புட்டின் எங்கே என்ற கேள்விக்கு அவர் ஐம்பது நாட்கள் அவகாசம் என்றதற்கும் பதில் தரவில்லை. இப்பொழுது பத்து நாட்கள் அவகாசம் என்பதற்கும் பதில் தரவில்லை. அவரை காணவும் இல்லை. எனவேதான் புட்டின் எங்கே என்பதை பொறுத்து தான் இந்த பிரச்சனையினுடைய அடுத்த கட்டம் இருக்குமே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் எங்கே என்பதை பொறுத்து இதனுடைய அடுத்த கட்டம் இருக்காது என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த நேரம் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்வெடேவ் விட்ட மிரட்டல்கள் ரஷ்ய அதிபரின் மிரட்டல்களா தெரியவில்லை. ஆனால் இவரை பற்றியும் சில கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிகாரத்தில் இருந்து வீழ்ந்ததில் இருந்து இவருடைய நிலை குலைந்து போன நிலையில் இப்படியான மிரட்டல் பேச்சுக்களை இவர் பேசி திரிகின்றார். இதற்கு காரணம் மேலும் வீழ்ந்து போகாமலும் புட்டினால் தூக்கி வீசப்படாமலும் இருப்பதற்காக புட்டினுக்கான போலி விசுவாசத்தை காட்டி இவர் ரஷ்ய தேசியத்தை முழங்கிக் கொண்டிருக்கின்றார் என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். பதவியை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் புட்டினுக்கு தீவிர விசுவாசத்தை காட்ட வேண்டும். இதுபோலத்தான் சர்ஜே லவ்ரோவினுடைய காலமும் அதிகமாக இல்லை. அவருக்கும் வயதாகி விட்டதனால் அவரும் இது போன்ற வீரவசனங்களை பேசியே தன்னுடைய பதவியை காப்பாற்ற வேண்டிய நிலை இருப்பதனால் தான் ரஷ்யா தன்னந்தனியனாக போரிடும் மேற்கு நாடுகளுடன் என்று மார்தட்டி இருக்கின்றார். இப்படியான மார்தட்டல்கள் எல்லாம் இவர்களினுடைய அதிகார கதிரையை காப்பாற்றுவதற்கான போலி முழக்கங்களாக இருக்கலாம். ஆனால் டிமிட்ரி மெட்வெடேவிற்கு உக்ரைன் போருக்கு பின்னர் பலத்த லாபம் இருப்பதாகவும் போரின் வருமானம் காரணமாக இவருடைய வங்கி கணக்கு உயர்ந்து இவர் பில்லியனராக மேலேறி இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் ஆயுத ஒப்பந்தங்கள், அரச ஒதுக்கீடுகளினால் இவருடைய பணப்பை நிரம்பி இருப்பதனாலும் இந்த பணப்பை நிரம்பல் இவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதனால் மேலும் பணப்பையை நிரப்புவதற்கு போர் போர் என்று இவர் ஓலமிடுகின்றார் என்று கூறப்படுகின்றது. அதிகாரத்தில் இருப்பவர்களை போர்தான் கோடீஸ்வரர்களாக மாற்றுகின்றது. இந்த போரை ரஷ்ய அதிபரும் அவரை சுற்றி இருப்பவர்களும் ஆரம்பித்ததற்கான காரணம் கணக்கு வழக்கில்லாமல் பணத்தை அனுபவிப்பதற்கும் வரவு செலவு கணக்கில்லாமல் காரியங்களை நடத்துவதற்கும் இப்படியான ஒரு ஊழல் போர் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது என்று அமெரிக்காவிலிருந்து இவர்களுக்கு எதிரான விமர்சனங்கள் எழுதப்படுகின்றது. புட்டினும் அவரை சுற்றி இருப்பவர்களும் அதிக பணத்தை உழைப்பதற்காக போட்ட ஒரு நாடகமே உக்ரைன் போர் என்று அமெரிக்காவில் கூறப்படுகின்றது. ஆனால் டிமிட்ரி மெட்வெடேவ் அதுபோல சர்ஜே லவ்ரோ போன்றவர்கள் ஆடம்பரமான வாழ்க்கையை முன்னைய காலத்தை விட இப்பொழுது வாழ்வதற்கு இந்த போரும் இந்த போரினுடைய ஆயுதங்களும் அந்த ஆயுத விற்பனையும் அந்த வருமானமும் வரவு செலவு கணக்கு காட்ட வேண்டிய தேவை இல்லாத கொள்ளை அடிப்புகளும் இவர்களை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு சென்றிருப்பதனால் இவர்கள் சமாதானத்தை விரும்ப மாட்டார்கள், போரையே தொடர்ந்து நடத்த விரும்புவார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. பணத்தை தவறான வழியில் உழைப்பதற்கு இது போன்ற வீராவேச வசனங்களையும் போலி தேசியவாதங்களையும் பேசிக்கொண்டு இவர்கள் பணக்காரராகி விடுவார்கள். போர் இவர்களுக்கு தேவைப்படுகின்றது. அதிகமாக போலி தேசியவாதிகள் எப்படி கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள் என்பதை ஆய்வு செய்தால் இந்த உண்மை தெரிய வரும் என்பது அமெரிக்காவினுடைய நிபுணத்துவ ஆய்வாக இருக்கின்றது. இந்த இடத்தில் அணுகுண்டுகளை நகர்த்துவது எதற்காக? ஐரோப்பா அவசர அவசரமாக தயாராவது எதற்காக? ரஷ்ய அதிபரை காணவில்லை என்பது எதற்காக? ரஷ்யா போருக்கு தயார் என்று கூறியிருப்பது எப்படி? சீனா காக்கின்ற மௌனத்தினுடைய பொருள் என்ன என்பன போன்ற பல விடயங்கள் கடந்த இரண்டு மூன்று மணி நேரங்களில் சூறாவளியாக சுழன்றிருக்கின்றன. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.